ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்டர் ஐ பிளாக்குக்கு தான் நம்ம நான் இன்றைக்கி ப்ராடக்ட் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கான ஒரு ஹோம் ரெமடியும் ஒரு ப்ராடக்ட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக காட்டும். அண்டர் ஐ பிளாக் அப்படின்றது கண் கருவளையம் வந்து இப்போ எல்லாருக்கும் மோஸ்ட் ஆஃப் the people எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ இது எதனால் வருது அப்படின்னா, நிறைய பேர் வந்து சிஸ்டமில் இருப்பீங்க. இப்போ ஃபுல் டே வந்து நீங்கள் லேப்டாப் யூஸ் பண்ணி அதோட லைட் வந்து உங்களோட கண்ணை வந்து அந்த மாதிரி டார்க் சர்க்கிள் கண்டிப்பாக உண்டு பண்ணும். அதே மாதிரி வந்து தண்ணி நிறைய குடிக்க மாட்டீங்க. வேலை வேலைன்ட்டு இப்போ உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து ஒர்க் ஒர்க்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் தண்ணி குடிக்கிறத வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அப்புறம் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து மொபைல் இல்லாமல் யாராலுமே இருக்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு மாறிட்டோம். அதனால மொபைல் ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறதுல அதில் உள்ள லைட்ஸுமே நமக்கு வந்து ஸ்கின் வந்து அந்த மாதிரி டார்க் சர்க்கிளை உண்டு பண்ணும். அதே மாதிரி தூங்குறது ப்ராப்பராக யாருமே தூங்குறது கிடையாது. எட்டு மணி நேர தூக்கம் வந்து கண்டிப்பாக அவசியம். ஸோ அதையுமே யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைனால இந்த மாதிரி டார்க் சர்க்கிள் அதிகமாக வருது. சில பேருக்கு வந்து ஜீனில் வந்து அவங்க அம்மா அப்பா பாட்டி யாருக்காவது வந்து நேச்சுரலாகவே வந்து ஒரு பிளாக் சர்க்கிள் அந்த மாதிரி ஒரு டார்க் சர்க்கிள் இருந்தது அப்படின்னா ஒரு நல்ல காஸ்மெட்டாலஜிஸ்ட் பார்த்து கண்ணு கருவளையத்துக்கு வந்து என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம், என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய எல்லாத்துக்குமே வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சு. நம்ம ஸ்கின்னை எந்த மாதிரி மாற்றணும் அப்படின்னாலுமே இப்போ எல்லாத்துக்குமே வந்து அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம செஞ்சுக்கலாம். இன்னும் வந்து உமன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா water proof liner, water proof kajal smudge ஆகக்கூடாது, ரொம்ப லாங் ஸ்டேபிளாக நிற்கணும் நம்மளோட மேக்கப் அப்படின்ட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க. அதை என்ன பண்ணுவீங்க அப்படின்னா சில பேர் வந்து ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போட்டு கண்ணை வந்து நல்லா ரப் பண்ணி ரப் பண்ணி அதை வந்து தேய்ச்சி அழுத்தி இது பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு வந்து இந்த டார்க் சர்க்கிள் அதிகமாக வரும், ரிங்கிள்ஸும் வர ஆரம்பிக்கும். அப்புறம் தூங்காமல் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா பப்பினஸ், அந்த கண்ணுக்கிட்ட சில பேர் கண்ணு கீழே பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஊதுன மாதிரி இருக்கும் கண்ணுக்கு கீழே. அதெல்லாம் வந்து இந்த தூங்காமல் இருக்கிறதுனால தான் வரும். டைமுக்கு சாப்பிட்றது இப்போ எல்லாருக்கிட்டையுமே அதுவுமே கிடையாது. ஸோ அதுவும் லேட் டைமிங்கில் தான் நம்ம சாப்பிட்றோம். ஸோ அதுவே வந்து டைஜஸ்ட் ப்ராப்ளமும் வரும். அதனாலையும் இந்த மாதிரி டார்க் சர்க்கிள்ஸ் கண்டிப்பாக வரும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். தண்ணி நிறைய குடிக்கணும், கரெக்டாக தூங்கணும், கண்ணை வந்து நல்லா போட்டு ரப் பண்ணக்கூடாது. அப்புறம் வெயிலில் போகிறப்பையும் இன்னும் சில பேர் என்ன பண்ணணும்னா ஸ்பெக்ஸ் போட்டுக்கணும். வெயிலில் போயிட்டு நீங்கள் வந்து கண்ணை வந்து இப்படி இப்படி இப்படின்னீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து அதுக்கு உண்டான ரிங்கிள்ஸ் கண்டிப்பாக கண்ணுக்கு கீழே வரும். ஸோ வெயிலில் போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஸ்பெக்ஸ் போட்டுக்கோங்க. பவர் கம்மியாக இருக்கவங்க கண்ணில் வந்து என்னென்னா பவர் கிளாஸ் யூஸ் பண்ணுங்கள். அதுலேயுமே வந்து இப்போ சன் கிளாஸ் எல்லாம் இருக்குது, அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக ஆன ஐ அப்படிங்கும்போது கண் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நல்லா சன்கிளாஸ் யூஸ் பண்ணிட்டு போங்க. சன்கிளாஸ் யூஸ் பண்ணாமல் நீங்கள் போகிறது என்னென்னா வெயிலில் வந்து கண்ணை போட்டு அப்படி இப்படின்னு பண்ணுவீங்க. ஸோ அதுவே பாதி வந்து ரிங்கிள்ஸ் வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் ஒரு சன்கிளாஸும் சேஃபாக போட்டுட்டு போங்க.
க்ரீன் டீ நிறைய பேர் வந்து குடிக்கிற பழக்கம் இருக்கும் most of the peoples. So அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த க்ரீன் டீயை வந்து பேக்கெட்டை வந்து தூக்கி போடாமல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உங்களோட ஐலிட் மேலே வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட டார்க் சர்க்கிளை கம்பல்சரி கொஞ்சம் நல்லா லைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ அதையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் வந்து அண்டர் ஐ ப்ராப்ளமுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் சொல்லுவேன். ஏன்னா கெஃபைன் வந்து அந்த கண் கருவளையத்துக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ரெமெடி. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து க்ரீன் டீ எக்ஸ்ட்ராக்ட்ஸும் இருக்குது, அப்புறம் கிளிசரினும் ஆட் பண்ணியிருக்காங்க, விட்டமின் சியும் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட் ப்ராடக்ட் வந்து இந்த அண்டர் ஐ சர்க்கிளுக்கு. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் வந்து ஒரு கிளென்சிங்கோ ஒரு ஃபேஸ் வாஷோ ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் உங்களோட ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உங்களோட டார்க் சர்க்கிளுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை யூஸ் பண்ணி உங்களோட ஃபிங்கரில் எடுத்துகிட்டு டூ ட்ராப்ஸ் இப்படி எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுற மாதிரி உங்களுக்கு வந்து சர்க்குலர் மோஷனில் வந்து நல்லா மசாஜ் கொடுங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் ரிலாக்ஸாக தூங்கி எந்திரிச்சிங்கனாலே ஓரளவுக்கு அந்த டார்க் சர்க்கிள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகி குறைஞ்சி வந்துடும். நான் சொன்ன விஷயம் எல்லாமே கண்டிப்பாக கம்பல்சரி நான் சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you all.